வணக்கம் Madurai மக்களே, welcome to NRG Recruiter. இப்போ NRG ரெக்ரூட்டரில் புது புது ஓப்பனிங்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம NRGயை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ புது ஓப்பனிங்ஸ்குள்ளே நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க மக்களே. முதல் ஓப்பனிங்க அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்டோர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் தாங்க கேட்டிருக்காங்க. அது ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகேங்க. நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் யாரும் வேலை தேடுறீங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள் தாங்க. உங்களுக்கு மெயினாக கஸ்டமர் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும், ப்ராடக்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ண தெரிஞ்சிருக்கணும், ஸ்கில்ஸ் சேல்ஸில் ஸ்கில்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்கணும், குட் கம்யூனிகேஷன்ஸும் இருக்கணுங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9லேருந்து 10 வரை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அடுத்த ஓப்பனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் தாங்க கேட்டிருக்காங்க. இதுவுமே ஃபீமேல்ஸ் தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தாங்க. சிஸ்டம் ஒர்க்கும் டெலிகாலிங்கும் உங்களுக்கு நாலேஜ் இருக்கணுங்க. டைமிங்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9:30 to 6:30. Salary உங்களுக்கு 10லேருந்து 10 வரை, 8லேருந்து 10 வரை கொடுப்பாங்க. லொக்கேஷன் வேறு எங்கேயும் இல்லை, நம்ம Madurai யில் உள்ள தனக்கன்குளம் தாங்க. அடுத்த ஓப்பனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Telecalling எக்ஸிக்யூட்டிவ் தாங்க கேட்டிருக்காங்க. இதில் உங்களுக்கு மெயினாக டேட்டா என்ட்ரி நாலேஜ் இருக்கணுங்க. ஃபீமேல்ஸ் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே. டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 to 7 அந்த மாதிரி டைமிங் இருக்குங்க. ஃப்ரெஷர்ஸ் யாரும் நீங்கள் வேலை தேடுறீங்க அப்படின்னா அந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள் தாங்க. லொக்கேஷன் வேறு எங்கேயும் இல்லை, நம்ம Madurai யில் உள்ள நார்த் மாச ஸ்ட்ரீட்டில் தாங்க அந்த ஓப்பனிங் போயிட்டுருக்கு. அடுத்த ஓப்பனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலுக்கான பார்ட் டைம் ஜாப் தாங்க போயிட்டுருக்கு. மேல் யாரும் நீங்கள் பார்ட் டைமாக நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் தாங்க. மோஸ்ட்டாக உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டைப்ரைட்டிங் கிளாஸ் முடிச்சு உங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸ் அதுக்கு மஸ்ட்டாக இருக்கணுங்க. அது லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேபுதூரில் தாங்க அந்த லொக்கேஷன் போயிட்டுருக்கு. அடுத்த ஓப்பனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கிடெக்ட் தாங்க கேட்டிருக்காங்க. இது ஃபீமேல் மெயில் யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க. சிவில் டிசைனரில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸ்கெட்சப்லேயும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்க. சேலரியுமே 15லேருந்து 25 வரை உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9:30 to 7 o'clock வரங்க. லொக்கேஷன் வேறு எங்கேயும் நம்ம காளவாசலில் தாங்க இருக்கு. அடுத்தடுத்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் நீங்கள் டயல் பண்ணி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி Madurai மக்களே.